அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோட வந்துடும். வீடு தனி வீடு. ஒரு பெரிய ஃபேமிலி தங்கிக்கலாம். வீடு பெரிய வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நீங்கள் இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. கார் பார்க்கிங் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குது. கிச்சன் மாடுலர் கிச்சன் தான். Full and full cupboard work இருக்குது. அது போக ஒரு டைனிங் வந்துடும் தனியாக. வீடு நீட்டான வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாடகை வந்து பதினாலாயிரரூபா வரும். லொக்கேஷன் வந்து மதுரை கோமதிபுரத்துக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அந்த ஏரியாவில் யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை பதினாலாயிரரூபா. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான்.